சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வருடைய திருவருட்கருணையினால் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு என்னென்னா, அறுபத்து மூவரில் மிக மிகச் சிறப்பான ஒரு நாயன்மார், பெண்களுக்கெல்லாம் ஒரு தலையாய ஒரு பெண்மணி. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். புனிதவதி அப்படின்னு சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையார். அவங்கள பற்றி தான் இந்த நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, வரக்கூடிய ஆனி மாதம் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகள், அதாவது ஜூன் மாதம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் நம்ம காரைக்காலில் இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையாருடைய ஆலயத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கைலாசநாத சுவாமி சிவாலயம், அந்த சிவாலயத்தில் பிக்ஷாடன மூர்த்தி இருக்கார். அந்த மூர்த்திக்கு மாங்கனி திருவிழா நடக்கிறது. அந்த மாங்கனி திருவிழா அப்படின்றதுனால அதை விழாவை முன்னிறுத்தி தான் நான் இப்போ இந்த பதிவு பா போடுறோம். இந்த பதிவில் எதற்காக அந்த மாங்கனி திருவிழா, எதற்காக பிக்ஷாடன சுவாமி வந்தார், எதற்காக இது காரைக்காமையா காரைக்கால் அம்மையாருக்கும் இந்த மாங்கனி திருவிழாவுக்கும் எந்த சம்பந்தம் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காரைக்காலில் வணிகர் வீட்டில் பிறந்த புனிதவதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மையார் சிறு வயதிலிருந்தே சிவபக்தி, தினந்தோறும் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யாமல் சாப்பிட்றது கிடையாது. இப்படியாக வளர்ந்த ஒரு பருவ மங்கையாக இருக்கும்போது பரமதத்தர் அப்படின்னு ஒருத்தரை அந்த அம்மா கைப்பிடிக்கிறாங்க, அதாவது திருமணம் செய்துக்கிறாங்க. அவரும் ஒரு மிகச்சிறந்த வணிகர். அவர் ரெண்டு தினப்படி வெளியில் போயிட்டு வணிகத்துக்கு போயிட்டு வந்த போதெல்லாம் இவங்க மூணு வேளையும் அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளும் செய்து அவருக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு அவர் பிடிச்ச மாதிரி அதை பரிமாறுறது, இப்படியாக இருந்து அவருடைய வாழ்க்கை நல்லா சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர் அதுவும் இல்லாமல் அவங்க சிவனடியார்கள் வந்து எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கொண்டவர்கள் இந்த புனிதவதி. ஒரு நாள் பரமதத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டு மாம்பழங்கள் கொண்டு வர்றார். அந்த மாம்பழங்களை கொண்டு வந்து இதை மதிய சாப்பாட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதி கையில் கொடுத்துட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். இவர் புறப்பட்டு போன அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு வயசான ஒரு கிழவர், அதான் வேதியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வயச வயசான வேதியர் வந்து உடம்பெல்லாம் விபூதி பூசிக்கிட்டு வந்து பிச்சை பாத்திரத்தோட அம்மா பசிக்குது அப்படின்னு சொல்லி வாசலில் வந்து நிற்கிறார். அப்போ தான் இவங்க சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அப்போதைக்கு கொடுக்கறதுக்கு அவங்கக்கிட்ட உணவுப் பொருட்கள் எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ஞாபகம் வருது, அந்த மாம்பழத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவர் வாங்கி எடுத்துக்கிட்டு சந்தோஷம், சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாக இங்கேருந்து புறப்பட்டுடுறாரு.
கொஞ்ச நேரத்தில் பரமதத்தர் வராரு. சமையல் ஆச்சான்னு கேட்ட உடனே புனிதவதி இதோ தயாராகிடுச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இலையை கொண்டு வந்து போடுறாங்க. போட்டு ஒவ்வொரு பொருளாக ப பரிமாறுறாங்க. அப்போது பரமதத்தர் கேட்குறாரு, அந்த மாம்பழத்தை அரிஞ்சு கொண்டு வா அப்படின்றார். அதில் ஒரு மாம்பழத்தை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அரிஞ்சு கொண்டு வந்து இலையில பரிமாறிடுறாங்க. இவர் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாரு, சாதத்தை ஒழுங்காக சாப்பிடல, அந்த முழு மாம்பழத்தையும் அவரே சாப்பிட்டுறாரு. திருப்பி, அம்மா புனிதவதி, இந்த மாம்பழம் ரொம்ப சுவையாக இருக்குது, என்னால் நிறுத்த முடியல, இந்த இன்னொன்று கொண்டு வந்து கொடுத்தாலும் அதையும் கொண்டு வான்றார். இந்த அம்மா பதற ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லைன்னு சொன்னால் கோபம் அடைஞ்சிருவார், சாப்பிட்றத விட்டுட்டு பா பாதியில் எந்திரிச்சிருவார். ஏன்னா அவர் பரமதத்தர் ப கொஞ்சம் கோபம் அதிகமாக உள்ளவர். என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஒருத்தர் வந்தார், அவர்கிட்ட நான் அதை பிச்சையாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இவர் எங்கே கோவப்பட்டுடுவாரோ, என்ன பண்ணிடுவாரோ, சாப்பாட்டை விட்டு எந்திரிச்சிடுவாரோ அப்படின்ற பயத்தில் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பூஜை அறையில் போயிட்டு சுவாமிகிட்ட மன்றாடுறாங்க. சுவாமி, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஒரு வயசானவர் வந்து கேட்டார் இருந்தாலும் தர்மத்துக்கு கொடுத்தேன், கடைசியில் அந்த தர்மமே எனக்கு இந்த பிரச்சனையாக வந்து நிற்கணும்னு எனக்கு தெரியாமல் போச்சே, மனசு கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட கேட்கும்போது சிவபெருமானுடைய திருவுருவப் படத்துலேருந்து ஒரு மாங்கனி தானாக கொண்டு வந்து விழுந்துச்சான். ஆச்சரியம் தாங்கள். இவங்க என்ன அந்த நேரம் பரமதத்தர் வந்து என்ன மாம்பழத்துக்காக உள்ளே போனோம் என்ன காணோம்னு சொல்லிட்டு உள்ளே போய் எட்டி பார்க்கும்போது இந்த அம்மா போய் அங்கே புனிதவதி சாமிகிட்ட மன்றாடுறதை பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு படத்துலேருந்து தானாக மாம்பழம் விழுந்து அவர் கண்ணால் பார்த்துடுறாரு. பார்த்த உடனே அவருக்கு மனசில் என்னென்னவோ தோண ஆரம்பிக்குது. ஓஹோ, அப்போ நம்மளோட குடும்பம் நடத்துறது சாதாரண பெண் அல்ல, இவ தெய்வாம்சம், அதனால் இவளோட வாழறது நமக்கு சரியாக படாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவே அவர் என்ன பண்ணுறாருன்னா சொல்லாத கொள்ளாத வீட்டை விட்டு கிளம்பிடுறார். அவர் போன கையோட காணுமே காணுமேன்னு இந்த அம்மா ஊர் உலகமெல்லாம் தேடி பார்த்துட்டு அவர் சதா சர்வ காலமும் அந்த வாசல் பார்த்தபடியாகவே இருக்கிறார். அப்போது ஒருத்தர் வந்து திருவாரூர்லேருந்து வரார். வரும்போது நேராக வந்து புனிதவதி கிட்ட பேசுகிறார். அம்மா, நான் உங்கள் வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா பரமதத்தர், அவரை நான் திருவாரூரில் பார்த்தம்மா, அவர் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே குடும்ப ஒரு பெண் குழந்தையோட குடும்பத்தோடு இருக்காருமா அப்படின்னு சொல்கிறார். கேட்ட உடனே உங்களுக்கு இடி விழுந்த மாதிரி ஆகிடுது. என்ன காரணம் ஏது காரணமும் ஒன்றும் புரியல. ஆக ஆனால் நம்ம வீட்டுக்காரர் நம்மளை விட்டு வெறுத்துட்டு போயிட்டார் அப்படின்ற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு மனசில் உருவாயிடுச்சு. அதோடு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இதுக்கப்புறம் நம்ம அதை எதிர்பார்த்துக்க ஆக வேண்டியது இல்லை, இனிமேல் நம்ம காலத்தை இறைவனுக்காகவே ஒதுக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆலயத்துக்கு போகும்போது சில பேருடைய பார்வை அவங்க மேலே வேற மாதிரி படுது. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு புரிஞ்சு போகுது. ஆக இந்த அழகோட இந்த சரீரத்தோடு நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய நிம்மதியான வாழ்க்கை இருக்காது, இறைவனுடைய தொண்டு முழுசாக நம்மளுக்கு நிறைய நிறையா செய்ய முடியாது அப்படின்ற காரணத்தில் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. வேண்டும் போது எனக்கு சிவபெருமான் வர்றாரு, வந்து என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு பேய் உருவம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமானுக்கே ஒன்றும் புரியல. என்னம்மா அவங்கவுங்க இருக்கிற பொன் கொடு பொருள் கொடுன்னு கேட்பாங்க, நீ என்னென்ன இருக்கிற உருவத்தை எனக்கு பேயை மாற்றி கொடுன்னு கேட்குறியே அப்படின்னு கேட்கும்போது இல்லை, இந்த அழகு இருந்தால் என்னால் உன் மேலே க பக்தி செலுத்த முடியாது சரியான முறையில், அதனால் இந்த அழகெல்லாம் எடுத்துக்கொண்டு எனக்கு பேய் உருவம் கொடு அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்டே வேண்டுறாங்க. அப்போ தான் சிவபெருமானே அம்மையேன்னு கூப்பிட்ட பெருமை காரைக்கால் அம்மையாருக்கு மட்டும்தான் சேரும். அந்த அம்மையாரே அப்படின்னு சொல்லி சிவபெருமானே அழைத்தாராம். அப்போ திருப்பி காரைக்கால் அம்மையார், அப்பா உன்னுடைய திருவடி நிழல்லையே நான் எப்போதும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. இதில் ஆலங்காடு வா அப்படின்னு சொல்லி சுவாமி ஆணையிடுறார். இங்கேருந்து அம்மா வழி நெடுக இங்கேருந்து பிரயாணம் பண்ணி புனிதவதியார் திருவாலங்காடு போகிறாங்க. திருவாலங்காட்டில் அங்கேருந்து போய் சாமி சொன்ன இடத்துல போய் பார்க்கும்போது சுடுகாடாக இருக்குது. என்ன இது, சாமி இங்கே வந்து சொன்னார் சுடுகாடாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இவங்களை சில பல சோதனைக்கு உள்ளாக்கணும்னு சொல்லிட்டு பேய்களாலையும் பிசாசுகளாலையும் போய் இவர்கிட்ட முன்னாடி ஆட்டமாடி இவங்களுக்கு முன்னாடி போய் இவங்களை பயமுறுத்த செய்யுதுங்க. ஆனால் அவங்க எதுக்குமே பயம் பயம் பயப்படாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களெல்லாம் இப்போ நடமாடிக்கிட்டு இருக்கிற பேய், நீ எல்லாம் வந்து நடமாட்டம் முடிந்த பேய்கள், ரெண்டுக்கும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை, நான் ஏன் உங்களை பார்த்து பயப்படணும்னு கேட்குறேன். இதை பார்த்து சிவபெருமான் நேரில் அங்கே வந்து காட்சி கொடுக்குறாரு. எதை கண்டும் நீ பயப்படல, நீ பக்குவ நிலை அடைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி நான் கேட்டது உங்களுடைய திருநடன காட்சி, அதை பார்க்கறதுக்காக தான் நான் உங்களை கேட்டேன், நீங்கள் அதை தான் நீங்கள் ஆலங்காடு வான்னு சொன்னீங்க, எங்கே எனக்கு நடன காட்சி அப்படின்னு கேட்கும்போது திருவாலங்காட்டில் ஆடி அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. யார்? அம்பிகையோட சிவகாம சுந்தரியோடு சேர்ந்து அவர் ஊர்த்துவ தாண்டவ நடராஜராக காட்சி கொடுக்குறாரு. அப்போ தான் என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சிவபெருமான் கேட்கும்போது, பெருமானே உன்னை மறவாத வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மறவாத அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. என்னன்னா, இனி அதிகம் பிறகாத வரம் வேண்டும், அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம், இனி பிறவாத வரம் வேண்டும். அப்படி வீணும் மறுபடி பிறந்துட்டா இப்போதான் சொல்கிறாங்க, அது சுவாமி உன்னை மறவாத வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் எப்போதும் நான் நீங்கள் பாடிக்கிட்டு இருக்கணும், என்னுடைய பாடலுக்கு இசைக்கு நீங்கள் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுவே இன்னை வரைக்கும் திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய நடராஜர், அதாவது ரத்தின சபாபதி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சுவாமி. அந்த ரத்ன சபாபதி நடுவில் இருக்க இடப்புறம் தேவி பார்வதியாக இருக்கக்கூடிய சிவகாம சுந்தரி இருக்க, வலப்புறம் நம்ம காரைக்கால் அம்மையார் அங்கே இருப்பாங்க. இன்றளவும் அவங்க பாடிக்கிட்டு இருக்கிறதாகவும் அவங்களுடைய பாடலுக்கு நடராஜ பெருமான் நடனமாடிக்கிட்டு இருக்கிறதாகவும் அங்கே ஐதீகம். எப்போதும் சுவாமி அங்கேருந்து வெளில வரும்போது காரைக்கால் அம்மையார் இல்லாமல் வெளியிலே வரமாட்டார். அப்படியாக சிவபெருமானுக்கு, அதாவது நடராஜருக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் உண்டோ அதே முக்கியத்துவம் இந்த அம்மையாருக்கும் உண்டு. இப்படியாக அவங்க சிவபெருமானுடைய திருவடி அடைஞ்சாங்க.
பேயுருவம் பெற்ற பெண்ணவள். அறுபத்து மூவர்லேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நாயன்மார் இவங்க மட்டும்தான். மீதி அறுபத்தி ரெண்டு பேர் பார்த்தோன்னா நின்ன கோலத்தில் கை கூப்பிட்டு இருப்பாங்க. இதில் நம்ம காரைக்கால் அம்மையார் மாத்திரம்தான் உட்கார்ந்த கோலத்தில் பேய் உருவம் கொண்டு, அதாவது எலும்புகள் எல்லாம் உடம்புல வெளியில் தெரிகிற மாதிரி, முகத்தில் இருக்கிற அந்த தோலும் சதையும் ஒட்டி போய், கண்கள் எல்லாம் உருண்டை உருண்டையாக விழி திரண்டு போய், தலையில் இருக்கிற முடியெல்லாம் செடாமுடி மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ருத்ரஸ்வரூபம் மாதிரி, அதாவது ஒரு பேய் உருவம் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு தேவியாக அவங்க இருப்பாங்க. இதில் அந்த சிவபெருமான் பிக்ஷாடன மூர்த்தியாக, அதை பிச்சைக்காரராக ஒருத்தர் வந்தார் இல்லைங்களா, அவர் சிவபெருமான். அந்த பிச்சைக்காரராக சிவபெருமானே வந்த அந்த விழாவை தான் பிக்ஷாடன மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் அன்றைய தினம் வீதி வலம் வரார். அதுவும் வெள்ளை சாத்திக்கிட்டு, உடம்பு முழுக்க மல்லிகைப்பூ மாலைகளை சாத்திக்கிட்டு அந்த சுவாமி வெளியில் வருவார். அப்போ வந்து அந்த காரைக்கால் அம்மையார் எதிரில் அவரை வணங்கியபடி வருவாங்க. அப்போ சுவாமி மாங்கனிகளை எடுத்து வீசுறதா ஐதீகம். அதனால் அந்த தெரு முழுக்க, தெருவுன்னு சொல்லக்கூடாது, அந்த ஊர் முழுக்க அன்றைக்கு ஒரு நாள் அந்த மாங்கனி திருவிழாவாக கூடை கூடையாக, வண்டி வண்டியாக, மூட்டை கணக்கில் அவ்வளோ மாம்பழங்கள், குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சுலேருந்து இருபது டன் மாம்பழங்களை இறக்கிறாங்க அந்த விழாவில். அதனால இந்த விழாவுக்கு மாங்கனி திருவிழா அப்படின்னு பேர் வந்தது. இப்படியாக மூத்த திருப்பதிகம் பாடிய பதினோராம் திருமுறையில் முக்கியமாக ஒருத்தர் இருக்கக்கூடிய இறைவனாலேயே அம்மையே அம்மையாரே அப்படின்னு அழைக்கப்பெற்ற காரைக்கால் அம்மையாருடைய அந்த ஸ்தலத்தை நம்மளும் போய் தரிசனம் செய்து மாங்கனி திருவிழாவில் பங்கு பெற்று இறைவன் திருவுருளை அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவோடு இறையருள் பகுதி தேடியில் பார்ப்போம். சிவாய நம.